தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. மனித வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும். வாஸ்துப்படி வீடு கட்டுனவங்களுக்கு கூட கஷ்டம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. மனிதனாக பிறந்துட்டா கர்மாவை கழிக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய பிரிவு தான் மனித பிறவி அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாது செய்த பாவங்கள். தெரிந்து செய்த பாவம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை காரணமாக ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருப்போம். அது மண்ணால், பொன்னால், பெண்ணால். மண்ணால் அப்படின்னு சொல்லும் பொழுது பூமியை ஒரு வீடு கட்டுறோம், பக்கத்தில் காலி இடம் இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஷார்ட்டேஜ் பிரச்சனை இருக்கும், அரை அடி ஒரு அடி ஷார்ட்டேஜ் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு ஏன் அரை அடி ஒரு அடி கூட தள்ளி கட்டிடுவோம். அப்படி தள்ளி கட்டுகிற பொழுது ஒருவருடைய பூமியை ஆக்கிரமிப்பு செய்கிற மாதிரி தான். இதே கிராமப்புறங்களில் உழவு ஓட்டுக்கிற, பழைய காலத்துல எல்லாம் உழவு ஓட்டுக்கிற பொழுது ஏற்றி ஓட்டு விடுவார்கள். ஒரு கவனிக்காது இருக்கிற பூமி, இது பழமொழி, ஒரு பழமொழி கூட சொல்லுவோம். பூமி எங்கள் கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி, சொந்தம் போகாமல் கெட்டது, பூமி பார்க்காம கெட்டது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பூமியை நம்ம பார்க்கல அப்படின்னா அந்த பூமி வந்து ஒரு ஆக்கிரமிப்புக்கு ஆளாகிவிடும். விட்டவங்களுக்கு அது பூமி அந்த சொத்து கொஞ்சம் குறையிற நிகழ்வாக இருக்கும். இப்போ அதை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபைட் பண்ணி அரசாங்கத்திட்ட நம்ம வந்து அரசாங்கத்தில் ஒரு சர்வே பண்ணி நம்ம ஃபைட் பண்ணி தான் எடுக்கணும். இல்லை வலிமையாக இருக்கிறவங்களாம் தான், மக்கள் வலிமையாக இருக்கிறவங்களாக இருந்தால் ஃபைட் பண்ணி எடுக்கலாம். இது ஒரு வகை. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அது ஒரு சிரமம் தானே. இப்போது இது வந்து மண்ணால் செய்யக்கூடிய ஒரு தவறு. பொன்னால் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைக்கு வந்து பழைய காலத்தில் பொன், இந்த பழமொழி வந்து பழைய காலம். இன்றைக்கு நவீன காலத்தில் அதை சொன்னீங்கன்னா பொன்னால் அப்படின்னு சொன்னால் பணத்தால். பணத்தால் நம்ம வந்து ஒருவரை ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக தவறு செய்து விடுகிறோம், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ. பெண்ணால் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காந்தர்வம், கற்பனச்சிதம் இது சார்ந்த நிகழ்வுகளில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆணாதிக்க சமூகம் தானே இந்த பூமி இது நாள் வரையிலும். இன்றைக்கு தான் இந்த படிப்பறிவு பெண்களுக்கு வந்து கொஞ்சம் தன்னுடைய சுய காலில் நிற்கக்கூடிய ஒரு நிலை பெண் மக்களுக்கு, பெண் மக்களையும் கடவுளோடு நம்ம இணையாக வச்சுக்கணும்.
ஒரு உள்ளத்தில் ஒரு பெண்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் கிடையாது. அந்த குடும்பம் தான் அடுத்த சந்ததியை, அடுத்த தலைமுறையை இந்த உலகுக்கு அழைக்கிற நிகழ்வு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இறைவன் இறைவியை ஆண் பெண்ணாக வைத்தார்கள். அப்போ பெண்களுக்கு செய்கிற துரோகம் நமக்கு வந்து அது பாவங்களாக சேர்ந்துவிடும். இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சிறிய வயதிலோ அல்லது ஒரு நடுத்தர வயதிலோ அந்த தவறுகளை செய்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, அந்த பாவம் நமக்கு வந்து போகணும். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களின் அந்த தண்டனை நமக்கு வந்து குறையணும். அதுக்கு தண்டனை யாருக்குன்னா ஒரு சில ஆத்மாக்களுக்கு அவர்களுக்கே நேரடியாக கிடைத்துவிடும். இல்லைன்னா தாத்தா, இதுதான் கர்மாவோடு நான் சொல்லக்கூடிய விஷயம், தாத்தா செய்கிற பாவம் பேரனுக்கு. அப்போ தாத்தாக்கள் செய்கிற தவறுகள் பேரனுக்கு அது தண்டனையாக கொடுக்கும், தன்னுடைய மகன்களுக்கு அது கிடைக்காது. இப்போ இன்றைக்கு ஒரு சில இடங்களில் அந்த தண்டனை தனக்கே கிடைத்து விடுகிறது. இப்போ எது எப்படி இருந்தாலும் அந்த தப் தவறுகளிலிருந்து நம்ம திருத்திக் கொள்கிறோம், திருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பழைய தவறுகளுக்கு பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிறது இறைவன் இறை வழிபாட்டில் நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு என்பது பாப மோசனி ஏகாதசின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு, ஒரு நிகழ்வு, ஒரு நாள் நாளை வருகிறது. நாளை செவ்வாய்க்கிழமை இந்த நிகழ்வு வருகிறபடியால் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று மனமுருக நீங்கள் பெருமாளை வேண்டிக் கொள்கின்ற பொழுது அந்த பாவங்களிலிருந்து நிச்சயமாக நீங்கள் வெளி வெளியே ஏற முடியும். இது பங்குனி மாதத்தின் தேய்பிரையில் வருகிற ஏகாதசி நாள். இப்போது ஏகாதசி நாள் என்பது இருபத்தி ஐந்து ஏகாதசி நாட்கள் வருகிறது. அதிலும் இந்த வருட கடைசியாக இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அந்த தேய்பிரை ஏகாதசி நாள் நிகழ்வு என்பது ஒரு அற்புதமான நாள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையின் கஷ்டங்கள் அது, ஏன்னா நம்முடைய பாவங்கள் தான் நம்மளை வந்து கர்மாக்களாக கஷ்டங்களை கொடுக்கிறேன். அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம வெளியேறிவிட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை ஒரு இனிமையாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.